கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்து கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ராபர்ட் மொஃபெட். இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று வரை. இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் ஆட்டன்பாட் என்ற கிராமம். அக்கிராமத் தலைவன் பெயர் ஆஃபிரிக்கேனர். மிகவும் கொடியவன், கொலைகாரன். அவன் தலையை கொண்டு வருபவருக்கு ஆயிரம் டாலர் தருவதாக அரசாங்கம் அறிவித்தது. இந்த கொடூரனால் அநேகர் அடிபட்டு செத்தனர். எனவே அவனை பார்ப்பதற்கே பலர் பயப்பட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு ஆப்பிரிக்கா நோக்கி புறப்பட்டார் ராபர்ட் மொஃபெட். கையில் ஒரு வேதாகமம். எண்பத்தி ஆறு நாட்கள் பயணத்திற்கு பின் ஆப்பிரிக்காவில் ஆட்டன்பாட் என்ற கிராமத்தை சென்று அடைந்தார். அவன் தலையை வெட்டுவதற்கு பதிலாக அவன் உள்ளத்தை கிறிஸ்துவுக்குள் கொள்ளை பொருளாக கொண்டு வர அங்கு சென்றார். சிறிய குடிசை ஒன்றை கட்டி அதில் வாழ்ந்து வந்தார். ஒவ்வொரு நாளும் சிறு பிள்ளைகளை அழைத்து அவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை பற்றி கதைகளை கற்றுக் கொடுத்தார். சொறியும் சிரங்குமாக இவரிடம் வந்த சுமார் நூறு பிள்ளைகளையும் அழகாக குளிப்பாட்டி அவர்களின் துணிகளை சுத்தம் செய்து கொடுத்தார். இச்செயல்கள் அந்த கொடூரன் உள்ளத்தில் கிரியை செய்ய ஆரம்பித்தது. சிறிது சிறிதாக வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பித்தான். அவனது கடின இதயம் கழுவப்பட்டு புது மனிதனானான். அரசாங்கத்திடமிருந்து மன்னிப்பையும் பெற்று மகிழ்ச்சி அடைந்தான். ஆப்பிரிக்காவில் காணப்பட்ட அநீதியான காரியங்களை அகற்ற ஆரம்பித்தார் மொஃபெட். ஆப்பிரிக்காவின் பெக்வானா மொழிக்கு எழுத்து வடிவம் கொடுத்து அம்மொழியிலே முழு வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். ஐம்பத்தி நான்கு வருடங்கள் ஆப்பிரிக்காவில் ஒரு சிறந்த முன்னோடி மிஷனரியாகவும் மக்களின் நண்பராகவும் விளங்கிய மொஃபெட் டேவிட் லிவிங்ஸ்டனின் மாமா என்பது குறிப்பிடத்தக்கது. ராபர்ட் மொஃபெட்டின் அர்ப்பணமுள்ள வாழ்வு ஆப்பிரிக்கர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தி விசுவாசத்தில் நிலைக்கச் செய்தது. அன்பானவர்களை, தீய குணமுள்ளவர்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர முயற்சிப்பீர்களா?
மொஃபெட் இவ்விதமாகச் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவும் இல்லாமல் வாழ்க்கையில் நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்கின்ற மக்கள் பல பாகங்களில் காணப்படுகிறார்கள் என்பதை நான் அறிகிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த ராபர்ட் மொஃபெட் ஒரு கொடூரமான மனிதனை கிறிஸ்து இயேசுவுக்குள் வழி நடத்திருக்கின்றார். அவர் நற்கிரியைகளை அந்த கிராமத்தில் செய்து இயேசுவின் அன்பை அந்த கிராமத்து மக்களுக்கு போதித்து இந்த கொடூரனுடைய இருதயத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக வழிநடத்திருக்கின்றார். நாம் அநேக நேரங்களிலே கொடூரமான மனிதர்களை, தீய வழிகளில் நடக்கிறவர்களை, அநீதியும் அக்கிரமத்திலையும் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து மூழ்கியிருக்கின்ற ஜனங்களை பார்க்கும்போது இவர்கள் திருந்துவதற்கு வழியே இல்லை, இவர்களுக்கு அழிவு ஒன்றுதான் வழி என்று நாம் நினைக்கின்றோம். அப்படி அல்ல. கிறிஸ்து இயேசுவின் சுவிசேஷம் எப்பேற்பட்ட மனிதனுடைய வாழ்வையும் மாற்ற வல்லதாக இருக்கிறது. இதைதான் இந்த ராபர்ட் மொஃபெட் உணர்ந்து அதை செவ்வையெனு செய்து ஆஃபீரிக்னர் என்ற அந்த கொடூர மனிதனுடைய இருதயத்தை மாற்றியிருக்கின்றார். அன்பானவர்களே, ஒரு கொடூரமான மனிதனுடைய இருதயம் கிறிஸ்து இயேசுவுக்குள் வரும்போது பெரிய ஒரு மனமாற்றத்தை அடையும் என்று சொன்னால், இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலையும் இப்படிப்பட்ட மனிதர்களானாலும் சரி, தவறான போக்கை தங்கள் வாழ்க்கையாக கொண்டிருக்கிற மக்களானாலும் சரி, திருந்துவதற்கான சூழ்நிலைகளும் வழிமுறைகளும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில் இருக்கிறது. ஆம், இதை நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால்தான் இது உண்மை என்று விளங்கிக் கொண்டு இந்த இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை நாம் மற்ற மக்களுக்கு அறிவிக்க முடியும். ஆம், உலகத்தில் மாற்ற முடியாததென்று ஒன்றும் கிடையாது. உலக பிரகாரமான ஞானத்தினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினால், இயேசு கிறிஸ்துவை போதிப்பதினால், இயேசு கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகுக்கு கொடுப்பதினால் எல்லாவற்றையும் மாற்ற கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மால் முடியும். இன்றே செயல்படுவோம்.
சுவிசேஷத்தை அறிவிப்போம், சுவிசேஷத்துக்காக ஜெபிப்போம், சுவிசேஷத்திற்காக கொடுப்போம். கிறிஸ்துதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு முப்பத்தி ஏழாம் அதிகாரம், சகரியா பனிரெண்டாம் அதிகாரம், வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.